வணக்கம். இன்று வரலட்சுமி விரதத்தின் அழகான வரலாறை பற்றி கேட்கலாம். வரலட்சுமி என்பது வரம் தரும் லட்சுமி தேவி. இந்த விரதம் ஆவணி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை அன்று பெண்களால் விரும்பி விரதமாக நடத்தப்படுகிறது. புராண கதைப்படி, ஒரு காலத்தில் மகிழி நாடு என்னும் இடத்தில் சாருமதா என்னும் நல்ல பெண் வாழ்ந்தாள். அவளது பக்தியை பார்த்த மகாலட்சுமி தேவி நேரில் தோன்றி, நீ விரும்பும் வரங்களை தருகிறேன் என்றாள். சாருமதா கேட்டாள், என்னை போலவே எல்லா பெண்களும் இந்த விரதத்தைச் செய்து செல்வம் பெறட்டும். அதிலிருந்துதான் இவ்விரதம் மகத்தானது என நம்பப்படுகிறது. அஷ்ட லட்சுமிகளை வணங்கும் இந்த நாளில் பூஜை, துளசி, தாமரை, நெய் தீபம், நாணயம், மஞ்சள் புடவைகள் மற்றும் திருமங்கல்யம் வைத்து வழிபடப்படுகிறது. பூஜை முடிவில் அம்மனுக்கு மகளிர் குங்குமம், கோலம், துணி, பலா மற்றும் நன்கொடை அளிக்கின்றனர். வரலட்சுமி அம்மனின் அருள் கிடைத்தால் உங்கள் வீட்டு வாசலில் செல்வம், அமைதி, மகிழ்ச்சி என்றும் நிலைத்திருக்கும். வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி நம் தமிழ் பாரம்பரியங்களை மறக்காமல் தொடருங்கள். ஓம் மகாலட்சுமியே நமஹா.